கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்ப்போம்னா, இதுக்கு முன்னாடி வசனத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு கர்த்தர் இரவு இரவு இரவும் பகலும் அவருடைய வசனத்தை தியானிக்கிற மனுஷன் எப்படி பாக்கியவான் இருக்கும், பாக்கியவான் அவன் என்னென்னாலும் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான்னு இருக்கும். இதுல ஆஹ் துன்மார்க்கர் எப்படி இருப்பாங்கன்னு இருக்கும். துன்மார்க்கர் கா காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருப்பார்கள். காற்று ஒரு வயலில் பார்த்தீங்கன்னா பதரெல்லாம் இருக்கும். ஒரு காற்று மேற்கிருந்து அடிக்கும், கிழக்குந்து அடிக்கும், ஒவ்வொரு பக்கம் அடிக்கும் போதும் அது அந்த சைடு பார்த்து போயிடும், அப்படி போயிட்டு இருக்கும். அதே மாதிரி துன்மார்க்கருடைய வாழ்க்கையும் உலக ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனையை அவன் இந்த சைடு கொண்டு போவோம், அந்த சைடு கொண்டு போவோம், எங்கேயும் நிலைச்சு நிற்க முடியாது. அந்த பிரச்சனைக்கு போ போக்கிலே போயிட்டு இருப்பாங்க. வாழ்நாள் ஃபுல்லாகவே பிரச்சனை வேதனையிலே போயிட்டு இருப்பாங்க. இது கர்த்தர் கூட சொல்றாரு. அடுத்தது, துன்மார்க்க நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான சபை நிலைநிற்பதில்லை. அது நியாய நியாயத்தீர்ப்பு, பூமியோட நியாயத்தீர்ப்பாக இருக்கட்டும், சத கோர்ட்டாக இருக்கட்டும், பரலோகத்துடைய நியாயத்தீர்ப்பாக இருக்கட்டும், எங்கேயுமே துன்மார்க்கர் அங்கே நிற்க நிற்க முடியாது. ஏன்னா அவன் வந்து தப்பிச்சதுனால தண்டிக்கப்படுவான், பூமியிலையும் பரலோகத்தையும் தண்டிக்கப்படுவான்னு போட்டிருக்கு. பாவிகள் நீதிமான் சபை, ஒரு நீதிமான் சபையா இருக்குமானால், அது பூமியில உள்ள நீதிமான் சபையாக இருக்கு, ஒரு பத்து நீதிமான் இருக்காங்க, ஒரு சபையா இருக்காங்கன்னா, அது ஒருத்தன் துன்மார்க்கன் வந்தான்னா கண் கண்டிப்பா அவரால் நிலைநிலைச்சு நிற்க முடியாது. வந்திருக்கலாம், ஆனால் நிலைச்சு நிற்க முடியாது. கொஞ்ச நாள் அவனே போயிடுவான். அதே மாதிரி நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம இப்போ எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது. நம்ம பார்க்குறோம், நம்ம வந்து நம்ம வந்து வா பார்க்கும்போது, நம்ம வேதம் படிக்கும்போது நம்ம நீதிமானாகவே நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் நீதிமானா இருக்கிறோமா தெரியாது. நம்மளை வேதத்தை வச்சு நம்ம நம்மளே நம்ம நிதானிச்சு பார்க்கணும். ஆண்டவரே, என்கிட்ட வந்து துன்மார்க்கத்துக்கு தனமான பாவங்கள் இருக்குதா? அப்படி இருக்குமானால் எனக்கு கண்டிப்பாக நம்மள்ட்ட சில துன்மார்க்க பாவங்கள் இருக்கலாம். அப்போ அந்த பாவங்கள் இருக்குமானால் ஆண்டவரே, இந்த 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 மெசேஜ் கேட்குற டைம்ல இந்த பாவத்தை மன்னிப்பு கேட்போம், இந்த நீதிமான மாறுவோம், வேதத்தை தியானிப்போம், கர்த்தருடைய பிள்ளையா மாறிடணும். அவர் முழு முசையாக கர்த்தருடைய பிள்ளையா வந்துடணும். அவருக்கு பிரியமாக ஒரே கோட்டில் போவோம். தேவன் தாமே நம்ம பூமியில ஆசீர்வதிப்பார், பரலோகத்திலையும் நமக்கு ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.